கட்டிங்க்கும் வித்தியாசம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இதுதான் ஸ்ட்ரெயிட் கட். ஓகேங்களா? ஓகே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறோம். எப்பயுமே வந்து நெக்குக்கு வந்து என்ன பண்ணிடுங்க, நீங்கள் எவ்வளோ தையல் அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிடுங்க, உள்ளே வந்து மார்க்கிங் பண்ணி கட் பண்ணிங்க அந்த அளவுக்கு. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் ஷோல்டர் ஹாம்கோ. ஆஹா, பறந்துருச்சு, காற்று அடிக்குதிங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எங்கெங்கே தையல் போடுறோமோ அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிடுங்க, இப்படி ஒரு நாச் போட்டு விட்ருங்க. நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் காலையிலே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதுதான் இப்பயும் நான் சொல்ல போகிறேன். நேர் கட்டிங்க்கும் கிராஸ், ஓகேங்களா? நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் என்ன பிரச்சனை? ஆரி ஒர்க் லைவ் போடுங்க சிஸ்டர். ஆரி ஒர்க் லைவ் போடணுங்களா? கண்டிப்பாக போடுறேங்க சிஸ்டர். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எவ்வளோ இழுத்தாலும் என்ன பண்ணாதுன்னா, இங்கே பாருங்கள், எவ்வளோ இழுக்கிறேன், ஃபோர்ஸாக இழுக்கிறேன், இது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியே வராது. இதே இது வந்து கிராஸ்னால் இந்த மாதிரி இப்படி இழுக்கிறது தான் கிராஸ். இது வந்து இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்துச்சு அப்படின்னா அதுதான் கிராஸ் கட்டிங். இது வந்து நேர் கட்டிங். ஓகேங்களா? இது வந்து நேர் கட்டிங் யார் யாருக்கு போடணும், கிராஸ் கட்டிங் யார் யாருக்கு போடணும்லாம் ஒரு மெத்தட்ஸ் இருக்குது. அது வந்து எந்த மாதிரி நெக்குக்கு போடணும் அப்படிங்கிறதும் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோலெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த டிஃப்ரெண்ட் நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. நேர் கட்டிங்னா என்ன, கிராஸ் கட்டிங்னா என்ன அப்படிங்கிறத. ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தோம்னா ஸ்ட்ரெயிட் பீஸாக வச்சு தான் என்ன பண்ணணும், கட்டிங் வந்து நம்ம போடணும். கிராஸாக போட்டுறாதீங்க. நேர் கட்டிங் வந்துட்டு லைனிங் துணியில் நேர் கட்டிங் எடுத்துட்டு ப்ளவுஸ் துணியில் வந்து கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து சுத்தமாக செட் ஆகாது. ஓகேங்களா? நான் கொஞ்சம் நேரம் கழித்து கூட ஃபுல்லாக வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி வந்து ரவுண்ட் நெக்லேயே வந்து பண்ணுறதா அப்படிங்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இதை கட் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க பேக் பீஸ். அதை ஃபஸ்ட்
இல்லை, நீ சுற்றி அடிக்கிறது.
கொடுங்க, நான் இது இப்போ இடுப்பு பட்டி மட்டும் எடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இடுப்பு பட்டி வந்து இவங்க வந்து ஸ்டிச் பண்ணிட்டாங்க. இடுப்பு பட்டி எப்படி எடுக்கிறது, ஸ்டிச் பண்ணதில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாஃப் இன்ச் உள்ளே விட்டுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இடுப்பு பட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கிற அளவோடு வந்து ஹாஃப் இன்ச் சேர்த்துக்கணும், அல்லது 1 சென்டிமீட்டர். ஓகேங்களா? குட் ஆஃப்டர்நூன் 680 KB வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தையலுக்கு இங்கே வந்துட்டு நமக்கு போகணும். அப்போனா நமக்கு வந்துட்டு 3 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் நான் 3 இன்ச்சு தான் எடுத்துப்பேன், கரெக்டாக இருக்கும் 3 இன்ச்சுங்கிறது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 2.5, அதாவது 2.5 2.75 வச்சா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு வந்து 3, இந்த சைடு வந்து 2.75, அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. சாரிப்பா, அந்த பக்கம் இங்கே வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இடுப்பு பட்டி எடுத்துருவோம். இடுப்பு பட்டி வந்து பாடி சுற்றளவில் இருந்து ஹாஃப் இன்ச்சு மட்டும் வந்து என்ன பண்ண போகிறோம், கம்மி பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இதுலேயே தான் நாட்டும் எடுக்க போகிறோம். பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன், 10 10.75 சொன்னேன்னா இப்போ 10.25 நம்ம வைக்க போகிறோம். இடுப்பு பட்டிக்கு வந்து 10.25. இங்கே சாக் பீஸை காணும், இதே காத்தடிச்சு பறந்துருச்சு போல.